வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய ஆஃபர் சாரீஸ் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம், டோலா சில்க்ஸ் தான். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க மேம், இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே நான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாக்குறது அழகான ஒரு மெரூன் கலர், நெகப்பழம் மெரூன் கலர்ல சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் மேம். வீடியோல நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி வந்துடும். கலர் செம செல்ஃப் டிசைன்ஸ்லயே வந்திருக்கு உங்களுக்கு. பார்டரோட சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். பிடிச்சிருக்கிறவங்க ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டோலா சில்க் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். சூப்பரான ஒரு பச்சை கலருங்க, மீனாட்சி பச்சையில செம. இப்ப போத்த டிசைனே தான், கலர் மட்டும் உங்களுக்கு மாறுது. நகாப்பழம் மெரூன் அண்ட் பச்சை கலர் ரெண்டுமே இருக்கு உங்ககிட்ட. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு சிந்தாமணி ப்ளூ கலர் மேம், ஃபிளவர் பேட்டர்ன்ல டோலா சில்க் சாரி வேற லெவல்ல இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர்ல கட்டணும்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். முன்னூத்தி ஐம்பது ரூபாய். இந்த கலர் காம்பினேஷன் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க மேம், திரும்ப வந்திருக்கு. டிசைன்ஸ் மட்டும் மாறுது. ஆக்சுவலா அந்த டிசைன்ஸ் வேற லெவல்ல இருக்கு. அருமையான ஒரு நேவி ப்ளூ வித் பிங்க் கலர்ல இங்க மட்டும் ஃபிளவர் பேட்டர்ன், மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். செம்ம அழகு சாரி உங்களுக்கு. இது பல்லு டிசைன்ஸ் பாருங்க, இப்படி வந்துருது பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா பிங்க் கலர்ன்ற போது ரொம்பவுமே அழகா இருக்கு. டோலா சில்க் சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மேம். இந்த கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. கிரே கலர் டோலா சில்க் ஃபேப்ரிக்ல இந்த கலர்ஸ் எல்லாம் வரும்போது ரொம்ப அழகு. சூப்பரான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ்ல டார்க் ஒரு grey colours ma'am. Rich colour எப்பவுமே இந்த கலர் கெட்டணும்னா தான் தெரியும் இதோட மதிப்பே. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய். டோலா சில்க்ல எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த கலர்ஸ் மேம். ஏன்னா டோலா சில்க்ஸ்னால இந்த கலர், இந்த கலர்னால டோலா சில்க்ஸ் அப்படிதான் வந்து நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருந்தது. சூப்பரான லாவெண்டர் கலர்ல வேற லெவல்ல இருக்கு சாரி. கட்டினா அவ்வளோ ராயல் லுக் இருக்கும். சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, செம்ம மேம் சாரி. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். டோலா சில்க்ஸ்ல சூப்பரான லாவெண்டர் கலர், பர்பிள் கலர்னு கூட சொல்லலாம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. இதுல கலர்ஸ் இன்னுமே இருக்கு, நான் காட்டுறேன். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய். கலர்ஸ் பாருங்க மேம், டோலா சில்க்ல வேற லெவல் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்திருக்கிற சாரீஸ் எல்லாமே சூப்பர். அழகான ஒரு ஹாபிட் கலர்ல சீ கிரீன் கலர்ஸ் மேம். ரொம்ப ரொம்ப அழகு சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளைனா வந்திருக்கு. செம்ம அழகா இருக்குல்ல. முன்னூத்தி ஐம்பது ரூபாய். வேற லெவல் மேம். இந்த கலர்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கலர்ஸ் பாருங்க, செம்ம அழகா இருக்குல்ல. சூப்பரான இதுவும் ஒரு வகையான ஒரு கிரே கலர்ஸ் தான், ஒரு பிரவுன் ஷேட் வந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரீஸ். இதெல்லாம் கெட்டணும்னா அவ்வளோ நீட்டா இருக்கும். ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. சாரியில பாத்தீங்கன்னா இது வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸே. சாரியோட ரேட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் மேம். செம்ம கலர்ஸ். பிடிச்சிருக்கிற ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ல லாவெண்டர் கலர் மேம். ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த கலர்ஸ் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இந்த முறை இந்த கலர்ஸ்ல நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா டார்க் லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா லைட் லாவெண்டர் கலர். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபிளார் பேட்டர்ன்ஸ் மேம். இந்த ஃபிளார் வந்து உங்களுக்கு மைல் கிரீன்ல கொடுக்கும்போது ரொம்ப அழகு. கலருமே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி நல்லா காட்டுற பாருங்க, ரொம்பவுமே அழகா இருக்கு. சூப்பரா இருக்குங்களா? டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய். டோலா சில்க்ல நம்ம பார்த்த டிசைன்ஸ்லயே பாத்தீங்கன்னா இது வந்து நேவி ப்ளூ கலர் மேம். வேற லெவல்ல இருக்கு சாரி. என்ன சாஃப்ட்ன்றீங்க, அவ்வளோ ஒரு பிரீமியமா இருக்கும் சாரி. சாரியோட கலர்ஸ் நேவி ப்ளூ. அங்கங்க ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ், இதுல எல்லாமே ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க மேம். பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்மையா இருக்கு ஃபேப்ரிக். இதெல்லாம் தொட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னூத்தி ஐம்பது ரூபாய். எல்லாருக்கும் பிடிச்ச ராணி பிங்க் கலர்ஸ் மேம். கலர் வேற லெவல்ல இருக்கு. டோலா சில்க் சாரியில செம்ம அழகா இருக்கு இல்லைங்களா? அருமையான ஒரு டிசைன்ஸ்ல. ஆக்சுவலி இதுல வந்து ஒரு நாலஞ்சு கலர்ஸ் இருக்கு. நீங்க பாத்துருப்பீங்க தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி ஃபிளார் போட்டு வந்திருக்கு. அருமையான இந்த சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலர்ஸ் மேம், வாடாமல்லி பிங்க் வித் கிரீன் கலர் பிடிச்சிருக்கா? ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. செம்ம பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு சீ கிரீன் கலர் மேம். இந்த சாரி லைட்டா ஜூம் பண்ணி காட்டுடா, வேற லெவல்ல இருக்குங்க மேம். இந்த சாரி சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. கலர் பாத்தீங்கன்னா இது சீ கிரீன் அப்படின்றத விட மைல் கிரீன் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரியோட கலர் டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ். சாரியோட ரேட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய். மீண்டும் அதே கலரா. ஆமாங்க மேம், நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னா இதுல ஒவ்வொரு சாரி தான் இருக்கு. டக்குன்னு புக் பண்ணிருங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அழகான ஒரு pink colour Dola silk saree. சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல எல்லோ கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் மேம். இந்த சாரி வேற லெவல்ல இருக்கு. அருமையான ஒரு டோலா சில்க் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். இது உங்களுக்கு பிளவுஸ். சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு blue colour with green colour border ma'am. Dola சில்க்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. இப்போ இதுல லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அருமையான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ரொம்ப அழகான ஒரு hobbit colour with lavender colours ma'am. நிறைய பேர் கேட்டீங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. சாரில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அருமையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். டோலா சில்க்ல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு colours ma'am. Gold brown colours ma'am. வேற லெவல்ல இருக்கு சாரி. இந்த ஆன்டிக் நகையில வந்ததுன்னா ஒரு கலர்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த கலர் இது மேம். கலர் ரேர் கலர்ஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. கெட்டினாலும் அவ்வளோ நீட்டா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
அழகான கலர்ஸ் மேம். நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டே இருந்தீங்க. ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நகாப்புல பிரவுன் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபிளார் அண்ட் மயில் பேட்டர்ன்ல, கலம்கரி பேட்டர்ன்ல கலர் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பச்சை கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர் மேம். பாருங்க, உங்களுக்கு காட்டும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். சாரி வேற லெவல்ல இருக்கு மேம், அருமையா இருக்கு. டக்குன்னு புக் பண்ணிடுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா. பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிளவுஸ் சூப்பரான ஒரு மீனாட்சி பச்சை மேம். செம்ம செம்ம அழகு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ரொம்ப அழகான கலர்ஸ் மேம். நேத்துல இருந்து இந்த கலர் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், டார்க் ப்ளூ கலர்ல இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் சூப்பரா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷனுமே அவ்வளவு சூப்பர். பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அருமையான இந்த டோலா சில்க் சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான கலர்ஸ் மேம். இதுவும் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. Royal blue with colour border பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் பச்சை வித் இந்த கலர்ஸ் வேற லெவல்ல இருக்கு சாரி. வந்து பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அருமையான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய். சூப்பரான கலர்ஸ் மேம். எப்பவுமே இந்த pink with navy blue colour பட்டு சாரியோட கலர் காம்பினேஷன் பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாமே. ஃபிளார் மட்டும் இங்க அதிகமா வந்திருக்கு, இங்க பார்டர் வந்திருக்கு. வேற லெவல்ல இருக்கு மேம் சாரி. பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நேவி ப்ளூ கலர் டார்க்கா ரொம்ப அழகா இருக்குல்ல. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மேம். வேற லெவலா இருக்கு. அழகான ஒரு லாவெண்டர் கலர், பர்பிள் கலர் தான் நான் சொல்லுவேன். காலைல ஒரு மேம் வந்து நான் பர்பிள் கலர்னா அவங்க இல்ல லாவெண்டர் கலர்னாக்க ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன். ஓகே ஓகே ஆமா மேம் பர்பிள் கலர் தான். ரொம்ப அழகா இருக்கு. கலர் டிசைன்ஸ் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் மேம். எந்த டிசைன் தான் எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலரே super, rich colour, rich rich design சொல்லலாம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் சூப்பரா இருக்கு. சாரியோட ரேட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். மிகவும் அழகான கலர்ஸ் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன கலர்? ஹாஃப் ஒயிட் வித் அழகான கனகாம்பர பிங்க் கலர்ஸ் மேம். வேற லெவல், வேற லெவல் சாரி. இதெல்லாம் வேர் பண்ணாலே அவ்வளோ சூப்பரா இருக்கும். எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்டு இருக்கிறோம். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்கா ஒரு லைக் பண்ணுங்க. சாரீஸ் பிடிச்சிருந்ததுன்னா. ஆஹ் புதுசா நம்ம சேனலை பார்த்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.